Welcome to Athiyan Institute. நம்மளோட மேக்ஸ் கிளாஸில் LCM and HCF மீ.சி.ம மீ.பொ.வ பற்றி ஆல்ரெடி கிளாஸஸ் வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இப்போ ஸ்கூல் புக் சம்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் 6th ஸ்டாண்டர்டும் 8th ஸ்டாண்டர்டும் ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் சம்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம கிளாஸஸ் வீடியோஸ் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஓகே, ஸோ 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துலாம். First question, 9th standard example 3.41ல first subdivision 16x cube y square மற்றும் 24x y cube z ஆகியவற்றின் மீ போ வ hcf என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கவனிங்க. ஸோ அல்ஜிப்ரா டைப், இனிமேல் நம்ம 9த்லையும் 10த்லையும் பார்க்க போகிறது அல்ஜிப்ரா டைப்னா இந்த எக்ஸ் ஒய்யை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. புரியுதுங்களா? ஸோ இப்படி கேட்டாலே ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி கேர்ஃபுல்லாக இருக்கணும். கேர்லெஸ்ஸாக இருந்தால் ஆன்சர் மாறிடும். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? இது ரெண்டுக்கும் hcf என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இப்படி கேட்டால் என்ன பண்ணணும் நமக்கு தெரியல. மொதல் நம்பரை பார்க்கணும். நம்பரை எடுத்து hcf எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். 16க்கும் 24க்கும் என்ன வரும் hcf? ரெண்டு எதால் வகுப்படுது? 8ஆல் வகுப்படுமா? 8 காமனாக எடுத்துறேன். எத்தனை 8? 2 8, இங்கே 3 8, அவ்வளோதான். அப்போ hcf நம்பரை பொறுத்த லெவலில் இந்த ரெண்டு நம்பருக்கு என்ன வருது? அப்போ hcf ஆயிருந்தால் 8 முன்னாடி வரணும். ரைட்லா? இந்த ரெண்டு நம்பருக்கும் hcf பார்த்து மொதல் போட்டுறணும். அடுத்தது நான் இந்த எக்ஸ் ஒய் இசட்டுக்கு வரணும். புரியுதுங்களா? ஸோ 3 நம்பராக இருந்தால் 3 நம்பருக்கு hcf கேட்டிருந்தாங்களா hcf எவ்வளோ வருது, lcm கேட்டிருந்தாங்கன்னா lcm எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். ஓகே, நம்பரை பொறுத்தளவில் முடிஞ்சு இப்போ எக்ஸ் ஒய் இசட்டில் பார்க்கணும். புரியுதுங்களா? ஸோ எக்ஸ் ஒய் இசட்டில் பார்க்கும்போது பவரில் சின்ன பெருசாக இருந்தால் அது lcm, பவரில் இருக்கிறதுலே சின்ன நம்பர் எடுக்கணும், அதுக்கு பேர் தான் hcf. இப்போ எக்ஸ் அப்படின்னா என்ன சார் கேட்குறீங்களா? எக்ஸ் ரெண்டு இடத்துல இருக்குல்ல, எக்ஸில் மேலே வர பவர் இருக்குல்ல, அதில் வந்து சின்னதாக எங்கே வருதோ அதுதான் எடுக்கணும். இங்கே எத்தனை இருக்குது? இங்கே 3 இருக்குது. இங்கே என்ன இருக்குது? இது இங்கே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ வெறும் எக்ஸு வரணும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒய் இருக்கா? ஒய்க்கு பவரில் என்னது பெருசு? சாரி, சின்ன நம்பரு ஒய். இங்கே ஒய் ஸ்கொயர்டு, இங்கே ஒய் கியூப் இருக்குது. அப்போ ஒய் ஸ்கொயர்டு, அவ்வளோதான். அப்போ என்ன அர்த்தம்? எக்ஸில் சின்னதை எடுத்தோம், அதே மாதிரி ஒய்யில் சின்னதை எடுத்தோம். இஜெட்டில் சின்னதை எடுக்கலாமான்னு பார்த்தா ஹெச்சிஎஃப்ல, lcmல இல்லை, hcfல இஜெட்டில் எடுக்கணும்னா அது ரெண்டு இடத்துலையும் இருக்கணும். நம்ம பார்க்கக்கூடிய இங்கேயும் வரணும், இங்கேயும் வரணும். அப்படி வந்தால் தான் அதில் சின்னதை எடுக்கணும், இல்லைன்னா விட்டுறணும். இஜெட்டை எடுத்து எழுதிடக்கூடாது, தப்பு ஆன்சர். புரியுதுங்களா? இதே 3 நம்பர் இருக்குது, மூணு இடத்துலையும் வரணும். புரியுதுங்களா? ஸோ அப்படி எல்லா இடத்துலையும் இருந்தால் தான் அதை காமனாக எடுக்கணும், இல்லைன்னா விட்டுறணும். இப்போ எக்ஸ் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அப்போ சின்னது எது? ஒய் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அப்போ பவரில் சின்னது எது அப்படின்னு எடுத்து எழுதணும். இதே கொஸ்டினில் lcm கேட்டிருந்தா என்ன சார் பண்ணுறது?
இதே கொஸ்டினில் இதான் ஆன்சருங்க. இதே கொஸ்டினில் lcm கேட்டிருந்தா முதல் இந்த ரெண்டு நம்பருக்கு lcm பார்த்துருக்கணும். lcm என்ன வரும்? அவ்வளோதானே. இது ரெண்டு காமனாக எடுக்க முடியாது. ஈரெட்டா 16, 16 மூணா 48 அப்படின்னு முன்னாடி வரணும். 48ன்றது முன்னாடி வரணும். பவரில் பெருசு வரணும். எக்ஸுக்கு பவரில் பெருசு என்னது? எக்ஸ் கியூப்னு வரும். ஒய்க்கு பவரில் பெருசு என்னது? ஒய் கியூப்னு வரும். சரிங்களா? லார்ஜஸ்ட் பவர் என்னன்னு பார்க்கணும். ஆனால் இங்கே ஏதாவது ஒரு இடத்துல இருந்தாலும் அதை எழுதி தான் ஆகணும், விட்டுறக்கூடாது. எதில்? LCMல. இஜெட் இங்கே வந்துருச்சா? இங்கே இல்லைனாலும் பரவாயில்ல. ஸோ இஜெட்டு இது என்ன இருக்கோ அது அப்படியே பவர் என்ன இருக்குது ஒன்றுமே இல்லைல்ல, அப்படியே பவர் இஜெட் அப்படின்னு போட்டுடணும். ஸோ இதான் lcm and hcf. எதுக்கு? அல்ஜிப்ரா சம்ஸ்க்கு. புரியுதுங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 9th standard example 3.41ல second subdivision y cube plus 1 y square minus 1ஓட hcf என்ன, மீப்போவா என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கவனிங்க. ஸோ இந்த ஃபார்மேட் வந்தாலே நமக்கு ரெண்டு வழி இருக்குது. என்ன சார் வழி அப்படின்னா, ஒன்று மெத்தட் படி போகிறது, சரிங்களா? அதுக்கு ஃபேக்டரைசேஷன், அல்ஜிப்ரா ஃபார்முலாஸ் இதெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணும். புரியுதுங்களா? இது ஒரிஜினல் மெத்தட். இல்லை எனக்கு ஃபார்முலா எதுவுமே தெரியாது அப்படின்றவங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ அது வந்து திரும்ப திரும்ப அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு நம்பர் அப்ளை பண்ணாலே சில நேரத்தில் கிடைச்சிரும், இல்லை ரெண்டு நம்பர் அப்ளை பண்ணால் தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி அப்ளை பண்ணுறது. ஏன்னா தெரியாமல் விடுறதுக்கு பதிலாக அப்ளை பண்ணி பார்க்கலாம் இல்லையா? ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் சொல்லிடுறேன், கவனிங்க. ஸோ இப்படி கொடுத்தா நான் என்ன சார் பண்ணுறது? இங்கே எக்ஸ் ஒய் இருக்கா, வெறும் ஒய் இருக்கா? ஒய் மட்டும்தான் இருக்குது. அப்போ எக்ஸுக்கு ஒய்க்கு நம்ம ஒரு நம்பர் கொடுக்கணும். புரியுதுங்களா? ஒய்க்கு ஒரு நம்பர் கொடுக்கணும். என்ன நம்பர் கொடுக்கலாம்? 0 ஆகாமல் கொடுக்கணும். 0வையும் கொடுக்க வேணாம், 0 ஆகாமையும் கொடுக்கணும். அது என்ன சார் 0 ஆகாமல் கொடுக்குறது அப்படின்னா, நான் 1ன்னு கொடுத்தா அது 0. ஏன்? 1 மைனஸ் 1 ஸ்கொயர்டு 1 வரும், 1 மைனஸ் 1 0 வரும். அப்போ நான் 1ன்னு கொடுக்கக்கூடாது. அப்போ என்ன சார் கொடுக்குறது? 2ன்னு கொடுக்கலாம், 3ன்னு கொடுக்கலாம், 4ன்னு கொடுக்கலாம். எது 0 ஆகுதோ அதுக்கு அடுத்த லெவலில் எந்த நம்பர் வேணால் கொடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன கொடுக்கலாம்? 3ன்னு கொடுப்போமா? 3ன்னு கொடுக்கலாமா? y equal to 3ன்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ y equal to 3ன்னு எடுத்தால் இங்கே என்ன வரும்? Y cube. அப்போ 3 கியூப் ப்ளஸ் 1. 3 கியூப் பண்ணால் எவ்வளோ சார்? 9ஆ? ஓகே சார், 27ஆ? 27ங்க. 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3, அப்போ 27 ப்ளஸ் 1 28. அப்போ இதோட வேல்யூ என்ன ஆயிடுது? ஒய்க்கு பதிலாக 3ன்னு கொடுத்தா 28ன்னு மாறிடுது. இங்கே 3ன்னு கொடுத்தா என்ன ஆகும்? 3 ஸ்கொயர் மைனஸ் 1. 3 ஸ்கொயர் பண்ணால் 9ங்க. எத்தனை? 3 ஸ்கொயர் பண்ணால் 9, அதில் 1 கழிச்சா 8. ரைட். ஸோ இப்போ இது ஒரு நம்பர் வந்துருச்சு, இது ஒரு நம்பர் வந்துருச்சு. அப்போ ஒய் கியூப் ப்ளஸ் 1னா 28ன்னு அர்த்தம், ஒய் ஸ்கொயர் மைனஸ் 1னா 8ன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ நமக்கு இந்த இது தேவையில்லை. இப்போ இந்த நம்பரை மட்டும் எடுத்துக்கலாம். 28 8. ரைட். இது ரெண்டுக்கு என்ன சார் பண்ணுறது? இது ரெண்டுக்கு என்ன கேட்டிருக்காங்க கேள்வியில்? hcf தானே கேட்டாங்க. அப்போ hcf பார்க்கணும். இது LCMக்கு இதே தான். lcm கேட்டிருந்தா இப்போ இந்த ரெண்டு இது வர ஸ்டெப்பெல்லாம் கரெக்டு. இந்த ரெண்டுக்கு நம்ம lcm பார்க்கணும். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது hcf. அப்போ 28க்கும் 8க்கும் hcf பார்த்தா இது ரெண்டும் நாலாம் வாய்ப்பாலில் வகுப்படுது. எலநாங் 28, ஈர்நாங்கா ரைட்டா? 2 8, அவ்வளோதான். 2 4 are 8. அப்போ 7 2க்கு எடுக்க முடியாது. அப்போ hcf 4. ரைட்லாம்? என்ன சார் ஆப்ஷனில் இப்படி இருக்குது, ஆனால் hcf 4 வந்திருக்கே. ரைட். இப்போ hcf answer வந்து hcf தானே ஆப்ஷனில் இருக்குது. HCF value 4 வந்திருக்குல்ல, அப்போ ஆப்ஷனில் 4 எங்கே வருதோ அதான் ஆன்சர். 4 வராது. ஒய்க்கு நீங்கள் என்ன எடுத்தீங்க? 3ன்னு எடுத்தீங்களா, அதை அப்ளை பண்ணால் 4 எங்கே வருதோ அதான் ஆன்சர். அதாவது ஒய்க்கு போய் நீங்கள் எடுத்த நம்பரை அப்ளை பண்ணி பார்க்கணும் ஒவ்வொரு ஆப்ஷனாக, எந்த இடத்துல 4 வருதோ அதான் ஆன்சர். இதே lcm கேட்டிருந்தா அந்த நம்பர் இங்கே வரணும் நம்ம அப்ளை பண்ணும்போது. அப்போ இங்கே அப்ளை பண்ணுவோமா? 3 + 1 4. ரைட்டு, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லேயே வந்துருச்சு, இதுதான் ஆன்சர். அப்போ இது இருக்காதா? இருக்காது. 3 - 1 2. இங்கே எவ்வளோ வரும்? 3 ஸ்கொயர் 9 + 3 + 1 எவ்வளோ வரப்போகுது? 12 13 வரும். கிடையாது. ரைட், என்ன வரணும்? நமக்கு 4 வரணும். ஸோ இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. கரெக்ட் தானே? 13 வந்திருக்கு, இங்கே 2 வந்திருக்கு. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர் வந்துருச்சுங்க. சரிங்களா? ஸோ இருந்தாலும் புரியணுன்றதுக்காக தான் மிச்சம் தான் அப்ளை பண்ணுறேன். ஸோ இங்கே அப்ளை பண்ண என்ன ஆகும்? என்ன 3ன்னு அப்ளை பண்ணால் 3 ஸ்கொயர்டா, 3 ஸ்கொயர்டு 9 - 3 + 1. அப்போ எவ்வளோ வருது? 9ல் 3 போச்சுன்னா 6 + 1 7 வருது. அப்போ இதுவும் இல்லை, ஆப்ஷன் ஏ தான் ரைட். ஸோ இப்படி ஒரு நம்பர் அப்ளை பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டா ரொம்ப சிம்பிள். இல்லை மெத்தட் படி தெரியணுன்றவங்க இருப்பீங்க இல்லையா, ஃபார்முலா தெரியணும். என்ன ஃபார்முலா தெரியணும்? A plus B the whole cube, ரைட்லா? A cube plus B கியூப்போட formula தெரியணும். இதெல்லாம் சிம்பிளிஃபிகேஷனில் நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்லிடுவோம். புரியுதுங்களா? சிம்பிளிஃபிகேஷன் பார்க்கும்போது அந்த அல்ஜிப்ரா ஃபார்முலாஸ் உங்களுக்கு ஃபுல்லாக கிளியராக சொல்லித்தரேன். இப்போ டேரெக்டாக பாருங்கள், ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப்போட ஃபார்முலா என்னன்னா A plus B into A square minus AB plus B square அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். ஸோ இதுதான் ஃபார்முலா. ஓகே, இங்கே எப்படி சார் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா கவனிங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஒய் கியூப் ப்ளஸ் 1 தானே. ஸோ 1ன்றது 1 கியூப்னாலும் 1 1 தானே. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்? ஒய் கியூப் ப்ளஸ் 1 கியூப்ன்ற கான்செப்டில் எடுக்க போகிறேன். அப்போ என்ன ஆயிரும் எனக்கு? ஒய் ப்ளஸ் 1. ஏன் ஏக்கு பதிலாக ஒய் போடணும், பிக்கு பதிலாக 1 போடணும். அப்படியே மாற்றி எழுதிருங்க. ஏக்கு பதிலாக 1 போட்டால் 1 ஸ்கொயர் 1 தான், மைனஸ் இங்கே என்ன வரணும்? 1 sorry y square, y square y into 1 y தான் வரும், ப்ளஸ் 1 ஸ்கொயர் 1 தான். அப்போ இதோட வேல்யூ என்ன ஆயிரும்னா y plus 1 into y square minus y plus 1ன்னு ரிசல்ட் வரும். ஓகே, அடுத்தது என்ன இருக்குது? ஒய் ஸ்கொயர் மைனஸ் 1 இதுதானே, இது பார்த்துருக்கோம் நம்ம ஆல்ரெடி அங்கே பார்த்தாச்சு. இப்போ ஒய் ஸ்கொயர் மைனஸ் 1 என்ன சார் பண்ணுறது அப்படின்னா கவனிங்க. ஸோ இது ஒரு நம்பர் ஸ்கொயர் இன்னொரு நம்பர் ஸ்கொயரில் இருந்தால் என்ன formula? A square minus B ஸ்கொயர்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. A plus B A minus B. இது நிறைய இடத்துல யூஸ் ஆகும். ஒரு நம்பரோட ஸ்கொயர் போட்டு பக்கத்தில் மைனஸ் போட்டு இன்னொரு நம்பர் வந்தாலே ஸ்கொயர்ட் மைனஸ் ஸ்கொயர்ட் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இங்கே 1ன்றது 1 ஸ்கொயர்டுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ நம்ம அப்படி எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்போ ஒய் ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயர்டுன்னு இருந்துச்சுன்னா ஒய் ப்ளஸ் ஒரு தடவை ப்ளஸில் எழுதணும், ஒரு தடவை மைனஸில் எழுதணும். அப்போ எப்படி எழுதுவீங்க?
Y plus 1 into y minus 1, அவ்வளோதான். பிடிச்சிட்டிங்களா? ரைட். இப்போ இது ரெண்டும் நம்ம கண்டுபிடிச்சது இப்படி வந்துருச்சு. இது ரெண்டுக்கு நம்ம இப்போ என்ன பார்க்கணும்? hcf பார்க்கணும். ஹெச்சிஎஃப்ன்றது ரெண்டுலையும் காமனாக இருக்கக்கூடியது மட்டும்தான் எழுதணும். ரெண்டுலையும் காமனாக இருக்கிறது என்னது? ஒய் ப்ளஸ் 1 தான். ஸோ இது ரெண்டுலையும் காமனாக இருக்கிறது அது மட்டும்தான். ஸோ அது மட்டும்தான் hcf. ரைட்லா? lcm தான் மிச்சம் எல்லாமே வரணும். Okay right. அப்போ ஒய் ப்ளஸ் 1ன்றது நமக்கு ஆன்சர். ஸோ அதுதான் மெத்தட் படி அப்ளை பண்ணுறது. ஸோ ரெண்டுமே தெரிஞ்சுக்கோங்க, இது உங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணும். ஓகே ரைட். சார் எக்ஸ் ஒய்னு வந்தால் எக்ஸுக்கு ஒரு நம்பர் ஒய்க்கு ஒரு நம்பர் அப்ளை பண்ணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 9th standard example 3.41ல third subdivision 2x² minus 18 மற்றும் x² minus 2x minus 3 ஆகியவற்றின் மீப்போவா hcf என்ன? ஸோ இதுக்கு முன்னாடி ஒய்யை வச்சு பார்த்தோம், இப்போ எக்ஸை வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் மெத்தட் ஒரு நம்பர் எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணுறது. எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஒரு வேல்யூ எடுக்கலாம். ஸோ எக்ஸுக்கு பதிலாக இப்போ என்ன வேல்யூ எடுக்கலாம்? இங்கே பாருங்க, இங்கே -18ன்னு வந்திருக்கா. -18 இருந்தால் முன்னாடி பெரிய நம்பர் 18ஐ விட பெரிய நம்பர் வரணும். அதுக்கு எய்ம் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ நான் என்ன பண்ணலாம்? எக்ஸுக்கு 4ன்னு எடுத்தால் 3ன்னு எடுத்தால் என்ன வரும்? 3 9 எடுத்தனே, 3 9. ஏன்னா 3 ஸ்கொயர்டு வரும். எக்ஸுக்கு பதிலாக நான் 3ன்னு கொடுத்தேன்னா 3 ஸ்கொயர்டுன்றது 9ஆக மாறும். ரெண்டால் பெருக்கும்போது 18ஆக மாறும். 2 × 9 18 மைனஸ் 18 0 வரும். அப்படி 0 வர மாதிரி கொடுக்கக்கூடாது. அப்போ 3ன்னு கொடுத்தா 0 வருது, அதுக்கு மேலே அப்போ எந்த நம்பர் வேணால் கொடுத்துடலாம். இப்போ என்ன கொடுக்கலாம்? 4 கொடுக்கலாம், 5 5 கொடுப்போமா? ஏன்னா ஸ்கொயர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குல்ல. அப்போ 5 எக்ஸ் is equal to 5 அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுவோமா? எக்ஸ் is equal to 5 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணால் எனக்கு என்ன ஆகும்? 5 ஸ்கொயர். அப்போ 2 × 5 ஸ்கொயர் மைனஸ் 18. கரெக்ட் தானே? 5 ஸ்கொயர் பண்ணால் என்ன அர்த்தம்? 25. கரெக்ட் தானே? 5 ஸ்கொயர் பண்ணால் 25. முன்னாடி 2 இருந்தால் அதை பெருக்கணும்னு அர்த்தம். 2 25 50 மைனஸ் 18. அப்போ எவ்வளோ சார் வருது? 50ல் 18 போச்சுன்னா 32 அப்படின்ற நம்பராக மாறிடுச்சு. இது என்ன மாறிடுச்சு? 32ன்ற நம்பராக மாறிடுச்சு. இப்போ அதே தான் எக்ஸ் is equal to 5 இங்கே கொடுத்தா என்ன ஆகும்? 5 ஸ்கொயர் மைனஸ் 2 × 5 மைனஸ் 3. எக்ஸ் எடுத்துகிட்டு 5 போடணும். அப்போ 5 ஸ்கொயர்ன்றது 25, 2 இன்ட்டு மைனஸ் 2 × 5 10 மைனஸ் 3. 25ல் 10 போச்சுன்னா என்ன சார் வரும்? 15 மைனஸ் 3. ஸோ 25ல் 10 கழிச்சா 15 மைனஸ் 3, அப்போ 12. எது? இது 32ஆக மாறிடுச்சு. இந்த நம்பர் என்ன ஆயிடுச்சு? 12ஆக மாறிடுச்சு. இப்படி நம்பராக மாறின பிறகு என்ன பண்ணணும்? இது ரெண்டுக்கு என்ன கேட்டாங்களோ அதை கண்டுபிடிக்கணும். என்ன கேட்டிருக்காங்க? hcf கேட்டிருக்காங்க. அப்போ 32க்கும் 12க்கும் என்ன பார்க்கணும்? hcf பார்க்கணும். இது ரெண்டு எதால் டிவைட்னா ரெண்டால் டிவைட் ஆகுது. அப்போ எத்தனை ரெண்டு? 16ஆ நாலா வாய்ப்பால் எடுத்தாலும் ஓகே தான். 4 எடுத்துருவா டேரெக்டாக. 2னா 2 தடவை வரும். 4 எடுத்தா 8 நாங்க 32, இங்கே 3 12.
கிட்டத்தட்ட 8 4, இதில் 3 4. அப்போ hcf is equal to 4. அங்கே பார்த்த மாதிரி என்ன வருது? hcf 4ன்னு வருது. hcf எப்போ 4 கிடைக்கணும்? எக்ஸ் is equal to 5ன்னு அப்ளை பண்ணும்போது எந்த ஆப்ஷனில் 4 கிடைக்குதோ அதுதான் ஆன்சர். ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது, கவனிங்க. ஃபஸ்ட்டு நான் எக்ஸுக்கு 5ன்னு அப்ளை பண்ணி பார்ப்போமா? 5ன்னு அப்ளை பண்ணால் 5 மைனஸ் 3 2 தான் வருது. ஓகே, இருக்கட்டும். இங்கே 5 ப்ளஸ் 1 என்ன வருது? 6 வருது. ஸோ இது இருக்கட்டும். இங்கே என்ன சார் வரும்? 5 மைனஸ் 3னா 2 வரும். 5 ப்ளஸ் 1னா 6 வரும். ஈராறா 12, 12 கிடைக்குது. ஓகே, ஸோ இங்கே 5 ப்ளஸ் 3 8 வருமா? எக்ஸுக்கு பதிலாக 5ன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு ஆப்ஷன்லையும். 5 ப்ளஸ் 3 8. இங்கே என்ன வருது? 5 மைனஸ் 1, அதாவது 5 மைனஸ் 1 5 ப்ளஸ் 3, இது எழுதிடுறேன், குழப்பிட எல்லாருக்கும். 5 ப்ளஸ் 1 5 மைனஸ் 3. ஸோ அதை தான் கீழே எழுதியிருக்கேன், சரிங்களா? 5 ப்ளஸ் 1 6. இப்போ 5 மைனஸ் 1 4, 8 4 32 வருது. ஓகே, ஸோ இப்போ எங்கேயுமே நமக்கு 4 கிடைக்கல. ஸோ இப்படி தான் வரும். அதனால தான் சொன்னேன் இன்னொரு நம்பரை அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கேயே நம்ம ஒரு முடிவு பண்ணலாம். என்ன தெரியுமா? hcf 4ன்னு வந்திருக்கு இல்லையா? அந்த 4ஆக இருக்கணும், 4ஐ விட சின்னதாக இருக்கணும், 4ஆக இருக்கணும், 4ஐ விட சின்னதாக இருக்கணும், 4ஓட வகுத்தியாக இருக்கணும், 4 4 டிவைட் பண்ணுற ஒரு நம்பராக இருக்கணும். ஸோ ஆப்ஷன் ஏ தான், சரிங்களா? ஸோ எக்ஸ் மைனஸ் 3, அதாவது அங்கே ரிசல்ட் 2 வருது இல்லையா? 2ன்றது 4ஐ டிவைட் பண்ணும், 4ஐ விட சின்ன நம்பர். ஸோ அதுக்கு மேலே இருக்கிறது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இல்லை எனக்கு அக்யூரேட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? எக்ஸுக்கு எப்போ 0 ஆச்சு? 3ன்னு கொடுக்கும்போது 0 ஆச்சுல, 4ன்னு அப்ளை பண்ணால் அக்யூரேட்டாக அந்த 2 வரும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு பழையபடி இன்னொரு நம்பர் அப்ளை பண்ணி இதில் எது ஆன்சர் அப்படின்னு பழையபடி வெரிஃபை பண்ணி பார்க்கணும். ஸோ இப்படிலாம் இருக்குது. ஆனால் நான் என்ன பண்ணிக்கலாம், இவ்வளோ தூரம் போனால் போதுங்க. hcf 4 வந்துருச்சா, அப்போ 4ஓட காரணிகளில் என்ன ஆன்சர் வருதோ அதாக இருக்கணும், இல்லை 4ஆக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கும். lcmல மேக்ஸிமம் ஈஸ்ட் வரும். நம்ம ஒரு கம்பேர் பண்ணுறதுக்காக தான் அப்படி கொடுக்குறோம், புரியுதுங்களா? ஓகே, பட் ஒரிஜினல் மெத்தடுன்றது தான் யாருக்காக இருந்தாலும் தெரியணும். ஸோ வருவோமா? இது ரொம்ப சின்ன நம்பர் தாங்க, ஈஸியாக பார்த்தலாம். என்ன கொடுத்துருக்காங்க? 2x² minus 18. இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, இது ரெண்டுலையும் நான் காமனாக என்ன எடுத்துக்கிறேன்னா 2வை காமனாக எடுத்துறேன். அப்போ இது வெறும் எக்ஸ் ஸ்கொயர்டாக மாறிடும். 18ல் 2ஐ காமனாக எடுத்தால் 2ஆல் டிவைட் பண்ணால் 9 வருமா? 9ன்னு அர்த்தம். ஏன்னா 2 9 18, 2ஐ பெருக்க போகிறோம்னு அர்த்தம். ஸோ அப்போ 2ஆல் டிவைட் பண்ணால் 9. ஸோ இது எப்படி இருக்குன்னா, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒரு நம்பர் இருந்தால் நான் என்ன சொன்னேன், ஒரு ஸ்கொயர்டு மைனஸ் இன்னொரு நம்பர் வந்தால் இது ஸ்கொயர்டாக மாற்றுறதுக்கு பார்க்கணும். 9ன்றது எதோட ஸ்கொயர்டு? 3 ஸ்கொயர்டுன்னு அர்த்தம். அப்போ எப்படி இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் 3 ஸ்கொயர்டுன்னு இருக்குது. அப்படி தானே? A plus B A minus B இப்போ தானே பார்த்தோம். அப்போ எப்படி பிரிக்கலாம்? 2 into x plus 3 x minus 3 அப்படின்னு மாறிடும். புரியுதுங்களா? ஏன் அப்படின்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்ன்ற ஃபார்மெட்டில் இருந்தால் A plus B A minus பின்னு பிரிச்சுக்கலாம்னு சொன்னேன்ல. ஸோ அந்த ஃபார்மெட்டில் மாறுது. ஏக்கு பதிலாக எக்ஸு, பிக்கு பதிலாக 3, 9 3 ஸ்கொயர்டு நம்ம நினச்சிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க?
X square minus 2x minus 3. இங்கே என்ன வருது? ஃபேக்டரைசேஷன்லாம் வருது. காரணிப்படுத்த தெரியணும். என்ன பண்ணணும்? -3ன்ற நம்பரை எடுத்து ரெண்டாக பிரிக்கணும். அப்படித்தானே காரணிப்படுத்துக? அது கண்டிப்பாக தெரியணுங்க. காரணிப்படுத்த தெரியணும். அப்படின்னா தான் அப்ளை பண்ண முடியும். -3 ரெண்டாக பிரிக்கணும். அது ரெண்டாக பிரிக்கிற நம்பர் ரெண்டு நம்பராக பிரிக்கணும். அந்த ரெண்டு நம்பர் பெருக்கும்போது -3 வரணும். கூட்டுனா -2 வரணும். அதான் காரணிப்படுத்துக. புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்ணணும்? பெருக்குனா 3 வரணும்னா 1 ரெண்டாக தான் இருக்கணும். ஓ சாரி, 1 3ஆக இருக்கணும். ஏன்னா ஓர் 3 3ன்னு வரும். ஆனால் நெகட்டிவ்ல வரணும்னா 1 நெகட்டிவ்ல இருந்தால் தான் பெருக்கும்போது நெகட்டிவ்ல ரிசல்ட் வரும். ஓகே, ஸோ கூட்டும்போது என்ன நம்பர் வரணும்? -2 வரணும். அப்போ என்ன அர்த்தம்? மைனஸில் தான் பெரிய நம்பர் இருக்கணும்னு அர்த்தம். அப்போ -3. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். புரியுதுங்களா? ஸோ அப்போ பெருக்கி பாருங்கள். ஓர் -3 -3, இது ரெண்டையும் கூட்டினா என்ன அர்த்தம்? 1 + 1 இங்கே -3, ரெண்டையும் கூட்டும்போது -2 வரணும். ஸோ இப்படி வர்ற கான்செப்டில் என்ன வரும்? அப்போ எக்ஸ் ப்ளஸ் 1 கரெக்டுங்களா? எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ் மைனஸ் 3 அப்படின்னு பிரியும். ஓகே, இப்போ இது ரெண்டையும் நம்ம பிரிச்சாச்சு. இப்போ இது ரெண்டையும் காமனாக இருக்குது hcf. அப்போ hcf என்ன வரணும்? எக்ஸ் மைனஸ் 3 தான் காமனாக இருக்குது. அப்போ x minus 3 option A. So அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்? இந்த மாதிரி நீங்கள் பார்த்து வர்ற ரிசல்ட் என்னவாக இருக்கணும்னா, hcf 4 வந்திருக்குன்னா ஆன்சரில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது 5 எக்ஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நீங்கள் எடுத்த நம்பர் அப்ளை பண்ணும்போது 4 வரலாம். இல்லை என்ன பண்ணலாம்? 4ஓட காரணிகள் அதோட டிவைசர்ஸ் எது வேணால் வரலாம். 2வாக இருக்கலாம், 1 கூட வரலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு மேலே இருக்கிறது கம்பல்சரியாக கிடையாது. 6 கிடையாது, 12 கிடையாது, 32 கிடையாது அப்படின்றது முடிவு பண்ண தெரியும். ஸோ இந்த மாதிரி அனலைஸ் பண்ணி பார்க்க முடியும். புரியுதுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 9th standard example 3.41ல fourth subdivision a minus b the whole square, b minus c the whole cube மற்றும் c minus a the whole power 4. இதோட hcf மீ போவா என்னன்னு கேட்டிருக்காங்க. கவனிங்க. ஸோ இப்படி ஹோல் பவரில் வந்துச்சுன்னா கான்செப்ட் வேற. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல தனித்தனியாக இந்த ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் இப்படி தனித்தனி ஸ்கொயரில் இருந்தால் அந்த கான்செப்ட் வேறு. X square minus y square அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அந்த கான்செப்ட் வேறபடி போயிடலாம். ஆனால் அது ஹோல் பவரில் இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளான சம்னு அர்த்தம். புரியுதுங்களா? என்ன சார் அப்படின்னா இந்த மாதிரி ஹோல் பவரில் ப்ராக்கெட் பவரில் இருக்குது. இது எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபுல்லாகவே மாற்றி கொடுத்துருக்கேன்னா இது வேறு, இது வேறு, இது வேறு. அதாவது இது எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோமே எக்ஸ் ஸ்கொயர், இதை ஒய்னு வச்சுக்கிறோமா ஒய் கியூப், இதை இஜெட்னு வச்சுக்கிறோமா இஜெட் பவர் 4. இப்படி பேஸ் ஃபுல்லாக வேறு வேறையாக இருந்தால் hcf பார்க்க முடியாதுங்க. ஒரே பவரில் இருக்கணும். புரியுதுங்களா? ஒரே பவரில் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எடுக்க முடியும். நான் சொன்னேன்ல மொதல் பார்த்தோம்ல x y z, x square y cube z. So இப்படி எக்ஸு ஒய் எக்ஸ் ஸ்கொயர் ஒய் இப்படி இருக்குது. இப்படி மூணு மூணு வேறு வேறையாக இருக்குன்னா இதுக்கு மூணுக்கு காமனாக இருக்கணும்னு சொன்னேன். கரெக்ட் தானே? காமனாக இருக்கிறத எடுக்கணும், பவரில் சின்னது எடுக்கணும். இப்போ காமனாக இருக்குதுன்னா மூணுல எக்ஸ் இருக்குது, அப்போ எக்ஸ் பவரில் சின்னதுன்னா இங்கே எக்ஸ் இருக்குது, ஓகே. ஒய் பவரில் இருக்கிறதுல சின்னதுன்னா ஒய் இருக்குது, ஓகே. இஜெட்டை எடுக்க மாட்டோம், ஏன்னா இங்கே இல்லை, மூணு இடத்துல இருக்கணும், அப்போ தான் காமன் ஃபேக்டர் எடுக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இங்கே மூணுலேயும் காமனாக எக்ஸுன்றது இங்கே மட்டும்தான் இருக்குது, ஒய்ன்றது இங்கே மட்டும்தான் இருக்குது, இஜெட்டுன்றது இங்கே மட்டும்தான் இருக்குது. அப்போ மூணுலேயும் எக்ஸ் ஒய் இஜெட்டை காமனாக எடுக்க முடியாது. அந்த மாதிரி கான்செப்டில் இருக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? காமனான பேஸ் இல்லை, காமனான பேஸ் இல்லைன்னா hcf 1ன்னு கிடச்சிரும். புரியுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து hcf 1. ஸோ இப்படி காமனான பேஸ் இருந்தால் தான் பார்க்க முடியும். காமனான பேஸ் இல்லைன்னா என்ன அர்த்தம்? hcf 1. Right. So இப்போ என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா 9th இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருக்கோம். இதில் இன்னும் நல்லா பார்க்கணும், நிறையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் இந்த அல்ஜிப்ரா சம்ஸ்லாம். புரியுதுங்களா? ஸோ அடுத்து எக்ஸசைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ரைட்லா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம் இல்லையா? இந்த எக்ஸசைஸ் வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டினியூ அதையும் பார்த்து கிளியராக புரிஞ்சுக்கோங்க. ரைட். இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நடத்தின 6th standard and 8th standard, so அதோட வீடியோ லிங்க்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. ரைட்லா? நெக்ஸ்ட்டு எக்ஸசைஸ் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.